மக்களே வணக்கம். வாங்க Makkale Samaikkalaam. இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான வெஜிடேரியன் சமையல், that is vegetable வெள்ளை குருமா. வெஜிடபிள் வெள்ளை குருமா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறது அப்படியே இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தென் பொட்டுக்கடலை, முந்திரி, பட்டை கிராம்பு, சோம்பு இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தேங்காய் வித் இந்த மசாலா பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி வெஜிடபிள் வெள்ளை குருமா செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
மக்களே
வாங்க. இப்போ நம்ம வெஜிடபிள் வெள்ளை குருமாக்கு தேவையான மசாலாவை அரைக்க ரெடியாக இருக்கோம். பாருங்கள், தேங்காய், துருவன தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டிருக்கோம். இதில் பட்டை கிராம்பு இதெல்லாமே நான் போட்டிருக்கேன். இதை போட்டு நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம்.
மக்களே பாருங்க, நம்ம வெஜிடபிள் வெள்ளை குருமாவுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு.
வாங்க.
அடுத்து வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், நம்ம நேஷ்னல் வெஜிடபிள்ஸ் மாதிரியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேரட், உருளைக்கிழங்கு, ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் கொஞ்சம் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாம் போட்டு தான் இன்றைக்கி நாம் வெஜிடபிள் வெள்ளை குருமா செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சாச்சு, குக்கர் வச்சாச்சு. இதில் எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம இந்த வணங்குறதுக்கு தேவையான பொருட்களை போடலாம். சோம்பு, அந்த பிரியாணி இலை, பட்டை கிராம்பு, கருவேப்பிலை இதெல்லாமே இருக்குது. இதை போட்டுருவோம். அதை அப்படியே சூட்டில் வணங்க. மக்களே பாருங்கள், அந்த பிரியாணி இலை, சோம்பு இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நான் வெங்காயத்தை போட்டுட்டேன். வெங்காயத்தை போட்டுட்டு லைட்டாக வெங்காயம் வணங்குற அளவுக்கு தேவையான உப்பு சேர்த்திருக்கேன். ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அப்படியே வணக்கிக்குவோம்.
மக்களே
பாருங்கள், இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் இப்போ நான் என்ன பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நம்ம காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயை வெட்டி போட்டிருக்கேன். சத்தமாக பேசிடாதீங்க, பச்சை மிளகாய் போட்டது எங்கள் வீட்டுக்காரமுக்கு தெரியக்கூடாது. பச்சை மிளகாய் அப்படியே வெங்காயத்துக்குள்ளே மூடி மறைச்சிருவோம்.
அப்படியே மறைச்சிட்டாராமா.
ரைட்டு. இப்போ பச்சை மிளகாயை போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், நம்மக்கிட்ட நம்ம கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டையும் போட்டுக்குவோம். இப்போது இந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாம் அதனுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்குவோம். வணக்கிட்டு அப்புறம் என்னங்கிறத வந்து பார்ப்போம். பாருங்க, இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா வணக்கியாச்சு. இப்போது நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரியே இருக்குங்களா? இந்த வெஜிடபிள்ஸ் கேரட், உருளைக்கிழங்கு,
பட்டாணி, அதுக்கப்புறம் பீன்ஸு. இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே குக்கரில் போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு நல்லா வேகணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். ஏன்னா காய்கறிகள் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை சேர்த்திக்கோங்க. எண்ணெயை சேர்த்திட்டு மினிமம் ஒரு 10 to 15 minutes ஆகுது இந்த காய்கறிகள் வேகட்டும். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வெந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு அடுத்ததை பேசுவாங்க. எண்ணெயில் வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்து வந்துருந்துச்சு. அந்த டைமில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா நம்ம கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், இதெல்லாம் நல்லா வேகணும். அதனால் நான் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறம் என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மக்களே பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஸ்மெல்லே பயங்கரமாக வந்திருக்கு. வெஜிடபிள்ஸோடைய ஸ்மெல் வித் அந்த பிரியாணி இலையெல்லாம் நம்ம போட்டது நல்ல ஸ்மெல் வந்திருக்கு. வெஜிடபிள்ஸும் ஒரு 50% வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தக்கூடிய அந்த வெள்ளை குருமா, அந்த வெள்ளை குருமாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு இதில் அப்படியே நல்லா கொஞ்ச நேரத்துக்கு வணக்குவோம். வெள்ளை குருமாவோடு சேர்ந்து நம்ம வெஜிடபிள்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்குவோம். மக்களே பாருங்க, குழம்பு என்ன டேஸ்ட்டு! காய்கறிகள் எல்லாம் நம்ம மசாலாவில் வெந்து செம்மையாக இருக்குது. நம்ம டெஸ்டிங் ரேட்டும் ரெடி. இப்போ நாம் இந்த வெஜிடபிள் வெள்ளை குருமாவை சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட போகிறோம்.
மக்களே இப்போ பாருங்கள், நம்ம வெஜிடபிள் வெள்ளை குருமா வித் சப்பாத்தியோட ரெடியாக இருக்குது.
வாங்க.
டெஸ்டிங் ரேட் சாப்பிடலாமா? சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்ல பார்க்கலாம். கொதிக்குதா? கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சாப்பிடு, வாயில வை. டேய் என்னடா இங்கே வர்றா, சப்பாத்தி இப்படி பிச்சுக்கணும். பிச்சுட்டு பிறகு எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்த மாதிரி அப்படியே வெஜிடபிள்ஸை உள்ளே வச்சு, அப்பா நீ சொன்ன மாதிரி ரொம்ப கொதிக்குதுடா. அப்படியே வச்சுக்கோ. வச்சுட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
எப்படி இருக்க? செமையா? ஏ சூடா கொதிக்குதா? சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.